எங்கு மரலாடி வந்திடம்மா. உடுக்க பம்பை முரசொலிக்கு உருவின் மேலும் தான் ஒலிக்கு சித்தாங்கி ஆடை கட்டி தாயணி சிறி எழுந்திடம்மா. மேல்மலையனூர் கோவில் கொண்டு அங்காள ஈஸ்வரியே ஆத்தாலே அழைக்கின்றேன் ஆடி வந்திடம்மா, நீ வந்திடம்மா.
எல்லாரும் உட்காரு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. கோவிந்தா கோவிந்தா.
மலையூர் அங்காளியே அகாலி திருசூலியே குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலநாக்க தேவியம்மா. அம்மா மலையூர் அங்காளியே. அம்மா சித்தாகி ஆடை கட்டி ஐயத்துக்கு மீதேறி சித்தாகி ஆடை கட்டி ஐயத்துங்கிறது மீதேறி தேரோட வீதியிலே அம்மா நீ ஆடி வந்திடம்மா. அம்மா அந்தரிய சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே ஆடி வரும் தேரிலே மாரியம்மா.
அபிஷேக பூஜையெல்லாம் அதிகரம் தேரினிலே அம்மா சத்து வரும் மாரியம்மா.
கொண்டவளே எங்க அங்காள ஈஸ்வரியே.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஆழி மகம் ஆரே மணி மந்திர ஆழி உமையானவளே ஆழி மகம் ஆரே மணி மந்திர
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே, கடைக்கல் நாளை பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய், கடைக்கல் நாளை பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணையே மகமாயி, தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணையே மகமாயி.
வாசல் போடுங்க, வாசல் போடுங்க. அம்மா தாயே, அம்மா தாயே, இந்த காங்கையனூர் கிராமத்தை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் அவர்களால் முடிந்த ஒரு சிறு காணிக்கையை உனக்கு அளிக்கின்றார்கள். நீ மனமுகிர்ந்து ஏற்றுக்கொண்டு இந்த ஊரில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் எந்த ஒரு ஆபத்து நேராமல் கட்டி காப்பாற்றணும் என்ற ஒரு சத்தியத்தை செய்யம்மா.
யாதொரு குறையும் இல்லாமல் நானே கட்டி காப்பேன்.
அப்படியாக அம்மா தாயே, நான் கேட்டார்படி சத்திரத்தை நீ உரைத்து விட்டாய். ஏனென்றால் மக்கள் எவ்வளோ இதுவா இருக்காங்க. 7 பிரார்த்தனை 7 வருஷம் என்பார்கள், பஞ்ச பிரார்த்தனை 10 வருஷம் என்பார்கள். இந்த அடியார்கள் எந்த ஒரு தவறு செஞ்சிருந்தாலும் மன்னித்து அருள் புரிந்த தாயே, இந்த ஏழை மக்கள் அளிக்கின்ற இந்த உதிரத்தினை ஏற்றுக்கொண்டு எந்த ஒரு குறையில்லாமல் கட்டி காப்பாற்ற வேண்டும். கோவிந்தா.
மஞ்ச புடவை கட்டி எங்காளம்மா சிங்காரம்மா ஒய்யாரம்மா நடந்து எங்காளம்மா அங்காளம்மா வராளா, கடலமாடி அங்காளி சுடலையாடி வராளா.
கொடுக்குற ஆள் நின்று பிடிக்க சொல்லுப்பா. கொடுக்குற ஆள் நின்று ரோடு அவ்வளோ.
மஞ்ச போடவ கட்டி அங்காளம்மா சிங்காரம்மா ஒய்யாரம்மா நடந்து அங்காளம்மா வராளா
அங்காளம்மா வரலாம், அங்காளம்மா வரலாம்.
அங்காளம்மா வராளா. கடலமாடி அங்காளி எவ சுடலையாடி வராளா.
சுடலையாடி வங்காளியோ சுடலையாடி வரலாம். கோவிந்தா கோவிந்தா.
அம்மா பூவால கரகம் எடுத்து பூங்காவன தில்லைக்குள்ளே பூவால கரகம் எடுத்து பூங்காவன தில்லைக்குள்ளே அங்காளம்மா வராளா
அங்காளம்மா வரலாம்,
அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
கடலமாடி அங்காளி எவ சுடலையாடி வராளா.
சுடலையாடி வங்காளியோ சுடலையாடி வரலாம். கோவிந்தா ஓடு ஓடு.
அக்கா நடுங்கிடவே அங்கமெல்லாம் குலுங்கிடவே அக்கா நடுங்கிடவே அங்கமெல்லாம் குலுங்கிடவே அங்காளம்மா வராளா
அங்காளம்மா வரலாம்,
அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்.
கடலமாடி அங்காளி எவ சுடலையாடி வராளா.
சுடலையாடி வங்காளியோ சுடலையாடி வரலாம்.
பத்தாத படபடக்கு பாத கொலுசு சலசலக்கு பத்தாத படபடக்கு பாத கொலுசு சலசல அங்காளம்மா வராளா அங்காளம்மா வராளா. நடலமாடி அங்காளி இவ சுடலையாடி வரலாம். சூளம் கரத்தெடுத்து வேப்பிலையை தானெடுத்து சூளம் கரத்தெடுத்து வேப்பிலையை தானெடுத்து அங்காளம்மா வரலாம் அங்காளம்மா வரலாம். நடலமாடி அங்காளி இவ சுடலையாடி வரலாம். மலையனூர் எல்லையிலே மையான கொள்ளையிட்டு மலையனூர் எல்லையிலே மையான கொள்ளையிட அங்காளம்மா வரலாம் அங்காளம்மா வரலாம். நடலமாடி அங்காளி இவ சுடலையாடி வரலாம்.
நடனமாடி எங்காளி இவ சுடலையாடி வரலாம். நடனமாடி எங்காளி இவ சுடலையாடி வரலாம்.
இது Kalakurom velukurom.
போ வாத்தல் போடு, மைக் வாங்கி வாத்தல் போடா போன
நாடகமன்றம் வழங்கிய பாசம் தந்த பரிசு என்ற காட்சி இந்த காட்சியோடு நிறைவு பெறுகிறது. அம்மன் கொலுவிருக்கிறார்கள். அம்மனை வணங்கிவிட்டு
ஏழை வாத்தல் போடு ஏழை.
கூத்து நல்லா இருந்தா எல்லாரும் கை தட்டுங்கப்பா. நாடகம் நல்லா இருந்ததுன்னா எல்லாரும் கை தட்டி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அம்மன் கொலுவிருக்கிறாங்க. அம்மனை எல்லோரும் வணங்கிவிட்டு ஏதோ உங்களால் கையில் இருந்த காணிக்கை அந்த தட்டிலே இட்டு திருநீரை அணிந்து சென்றால் உங்கள் குடும்பம் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று மனமார சொல்லுகிறோம். நாடகம் நல்லா இருந்ததா? கொடுங்களா? நல்லா இருந்தா?
கொலமிகி காட்டும் கொலவிகை தாயே, கோடி நலம் கூடும் குணமயிலை வாயே, குணமயிலை வாய். கொலவிகி காட்டும் கொலவிகை தாயே, கோடி நலம் கூடும் குணமயிலை வாயே, குணமயிலை வாய். மணி ஜோதி கரத்தாலே
போடுங்க அம்மனுக்கு அப்படியே குங்கும போட்டு எடுத்துட்டு போவாங்க.
குணமயிலை வாயே, குணமயிலை வாய். அண்டரையார் கொள்ளும் வறுமை நிறந்தவளே, அருள்பத்ர காளியாயமதி சிறந்தவளே.
சிரிப்பா எடுக்கணும்.